அல்லாவிடமிருந்து நான்கு விஷயங்களை ஒன்றாக நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு துவாவை பற்றி பார்ப்போம். இந்த அறிவிப்பானது இப்னு மாஜால மூவாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக வருது. ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட நான் எப்படி துவா கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்களாம். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த துவாவை கற்றுக் கொடுத்தாங்களாம். இப்போ நம்ம அந்த துவா என்னன்னு பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும் மக்ஃபிர்லி வர்ஹம்னி வ ஆஃபீனி வர்சுக்னி. இந்த துவாவுக்கான பொருள், யா அல்லாஹ், என்னை மன்னித்து என் மீது இரக்கம் காட்டி உடல் ஆரோக்கியத்தை எனக்கு தருவாயாக, மேலும் என்னுடைய தேவைகளையும் நிறைவேற்றுவாயாக. இந்த ஒரு துவாவின் மூலியமாகவே நம்ம அல்லாட்ட அல்லாஹ்வோட பாவ மன்னிப்பையும் அல்லாஹ்வோட கருணையையும் உடல் ஆரோக்கியத்தையும் மேலும் தேவையை நிறைவேற்ற சொல்லியும் நம்ம அல்லாட்ட கேட்குறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.